அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் Aaliya. நான் நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். C J C Brindavan பள்ளியின் பாரம்பரிய விளையாட்டு நொண்டி. இதனால் தன்னம்பிக்கை வளரும்.
தன்னம்பிக்கை வளரும்.
சமமாக இல்லாத போதும் சாதிக்க தோணும் சக்தியை கொடுக்கும்.
இதனால் கணிதத் திறன் அதிகரிக்கும்.
இரத்த ஓட்டம் சீராக இருக்கும்.
இதனால் கால்கள் வலுவடையும்.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலி இன்னைக்கு நாங்கள் விளையாண்டது பார்த்தீங்கன்னா நொண்டி விளையாட்டு. இதை வந்து நம்ம பசங்களாம் வந்து மறந்துட்டாங்க. நைன்டிஸ் கிட்லாம் வந்து நாங்களாம் வந்து விளையாண்டுருக்கோம். இப்போ டூ தௌசண்ட் கிட்ஸ், இந்த டூ கே கிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சுத்தமாக தெரியாது. ஏன்னா ஃபோன் வந்துருச்சு கையில், இப்போது இன்டர்நெட் கனெக்ஷன் வந்துருச்சு, டிவி வந்துருச்சு. இதெல்லாம் வந்ததால் பசங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியே இல்லை வெளியில் வந்து ஃப்ரெண்ட்ஸோட விளையாடணும். ஸோ இந்த மாதிரி கேம்ஸ்லாம் வந்து இருக்குங்கிறது என் பொண்ணுக்கெலாம் இது வரைக்கும் கூட தெரியாது. அவளுக்கு எப்படி ஆடணும்னு கூட தெரியாது. ஸோ இதெல்லாம் ஆடுறதால என்ன ஆகும்னா நம்ம ஸ்ட்ரென்த்தாக இருப்போம். ஸோ நம்மளுக்கு வந்து இதில் வந்து ஒன் டூ த்ரீ இருக்கிறதால வந்து நம்மளோட மேக்ஸ் கூட வந்து நம்மளுக்கு வந்து தெரிய வரும். ஸோ நம்ம கை கால்லாம் பார்த்தீங்கன்னா வலுவடையும், ரத்த ஓட்டம் வந்து நம்ம உடம்புல வந்து சீராக இருக்கும். ஸோ இந்த கேம்லாம் வந்து நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு பசங்களை வந்து இதுக்கப்புறமா, இது வரைக்கும் பண்ணதில்லை பி ஃப்ராங்காக, பட் இதுக்கப்புறமா நம்ம பசங்களுக்கு சொல்லி தரணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ நீங்களும் என்ன பண்ணுங்கள், ஸ்போர்ட்ஸ் டேலாம் இருக்கும்போது இந்த மாதிரி கேம்ஸை கூட வந்து கொஞ்சம் உங்கள் ஸ்போர்ட்ஸில் கூட ஆட் பண்ணால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம். Thank you, நன்றி, வணக்கம்.